Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் கருவேப்பிலையை வச்சு ஒரு சூப்பரான karuepilai chutney பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். பவுலில் கருவேப்பிலை இது போல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போம். நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலையை சேர்த்துட்டு, கருவேப்பிலை எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிடலாம். இதன் கூட கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு ஜாரில் சேர்த்து கோஸாக அரைச்சி எடுத்துப்போம். ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் திருவலோடு சேர்த்து இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான karuepilai chutney தயாராகிடுச்சு. முட்டை தோசையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த தோசையானாலும் சுட்டு தொட்டுக்க இந்த karuepilai chutney வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.